நமஸ்காரம். இன்னியோட proverb, a big home is nice, but a happy home is what matters most. Beautiful, ரொம்ப ரொம்ப உண்மையானது கூட. ஏன்னா நான் போன ப்ராவப்லேயே நான் சொல்லியிருக்கேன், அனுபவிக்க தான் நம்ம பிறந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு விஷயமும் கடவுளோட கிரியேஷன், ஒவ்வொரு மினிட்டும் கடவுளோட படைப்பு. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சு, அது ப்ளஸ்ஸோ மைனஸோ எவ்ரி திங் அக்செப்டன்ஸ். அங்கே என்ன ஆகும்? ஹாப்பினஸ் பிறக்குங்க. எல்லாத்தையும் நீங்கள் அழகாக நீங்கள் ஏற்றுண்டே போனேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாதையே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். எப்படி நம்ம சபரிமலைக்கு போகிறவா சபரி மாலை அணிஞ்சு விரதம் இருந்து போகிறா பாருங்கோ, பாட்டு பாடி என்ன போகிறா? கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படின்னு சொல்கிறா. ஸோ எதுவானாலும் ஒரே நோக்கம். ஸோ சுவாமியை போய் நம்ம பார்க்க போகிறோம், நம்ம சுவாமியை போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை இருக்கிறதுனால கீழே இருக்கக்கூடிய கல்லானாலும் முள்ளானாலும் அது காலுக்கு மெத்தை. அதே மாதிரி நம்ம ஹாப்பினஸ் எங்கேயும் தேடக்கூடாதுங்க, நம்ம கிட்டேயே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஹாப்பினஸ், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே நல்லது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தேன்னா வரக்கூடிய கஷ்டங்களானாலும் சரி, வரக்கூடிய கூட இருக்கக்கூடிய நல்லவர்கள் கெட்டவர்கள்னா கூட நம்ம அதை வந்து சமாளிக்கிறதுக்கு நம்மளால் தெரியும். ஸோ நம்மளோட குறிக்கோள் என்ன? அனுபவிக்கணும், ரசிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ரசிக்கிறது கற்றுக்கோங்க. உங்கள் ரசிக்க எங்கேருந்து கற்றுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் ரசிங்க. டெய்லி கண்ணாடியை பாருங்க. கண்ணாடியை பார்த்துட்டு அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடியவா ரொம்ப அழகாக இருக்கால, அது யாரும் இல்லை, நீங்கள் தான், நீங்கள் தான். ஸோ அந்த கண்ணாடி கிட்ட இருக்கும்போது அதை கொஞ்சம் hi I love you dear, அழகாக இருக்குல்ல, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்குல்ல அப்படின்னு நீங்களே உங்களை வந்து ஃபஸ்ட்டு உங்களை ரசிங்க, நம்பர் ஒன். அப்போது நீங்கள் உங்களை ரசிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களோட பாடி செல்ஸ் எல்லாம் will be very happy. அதுக்கெல்லாம் ஏய் நம்மளை யாரோ வெரி நைஸ் I love யூலாம் சொல்கிறாப்பா அப்படின்னு அதுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அப்போது இதை நீங்கள் கேரி அவுட் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த வாழை போய் பார்க்கும்போது என்ன ஆகும்? அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அந்த ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன ஆகும்? உங்களை உங்கள் இருக்கக்கூடிய சின்ன அட்மாஸ்பியர் கூட ரொம்ப அழகாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அவளும் பராமரிப்பா, நீங்களும் பராமரிப்பீள், அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுதான் முக்கியம். இந்த ப்ராவர்ப்ல என்ன சொல்கிறா? Big house is nice. Yes, ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களுக்கு பெரிய வீடு கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதில் எவ்வளோ நிறைவாக இருக்கேள் அதுதான் முக்கியம், அதுதான் இம்பார்ட்டன்ட். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேள், ஒரு ஒரு காலடி எடுத்து ஒவ்வொரு அடியை நம்ம எடுத்து நடக்கும்போது சந்தோஷம் இருக்கணுங்க.
நிறைய அதில் வாஸ்துலாம் நிறைய உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த வாஸ்துலாம் கூட நான் படிச்சிருக்கேன். அந்த வாஸ்து என்ன சொல்லுவா தெரியுமா? சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வந்தான்னா ரொம்ப விசேஷம், ஸ்ரீத்துவம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவா. அதெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல எது எது இருக்கணும், அந்தந்த ஐட்டம்ஸ் இருந்ததுன்னா அது ஒரு that will also give you an energy. அப்போ அந்த மாதிரி எனர்ஜி. அப்புறம் பின்னாடி உங்களுக்கு ஒருவேளை இடங்கள்லாம் இருந்து செடிகள்லாம் வைக்க முடியுமானா எந்தெந்த செடிகள் வச்சா அது உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். So everything matters, everything இதெல்லாமே உங்களுக்கு டீம் ஒர்க்குங்க எல்லாமே. See, everything is God's creation. எல்லாமே காட்ஸ் கிரியேஷன். இப்போ செங்கல் மண்ணை வச்சு வீடு கட்டுறோன்னா அதுவும் காட்ஸ் கிரியேஷன் தான். நல்லபடியாக அவள் கட்டியிருக்கணும். அதுக்கு தான் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஹோமம்லாம் பண்ணி அதெல்லாம் அழகாக அந்த வைப்ரேஷனோட தான் வீட்டுக்குள்ளே போகிறா. ஸோ எவ்ரி திங் கவுண்ட்ஸுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளை ஃபஸ்ட்டு ரசிக்க கற்றுக்கணும். நம்பர் டூ, நம்ம அந்த ரசிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளோட செல்ஸாக இருக்கட்டும், நம்மளோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக சந்தோஷமாக இருக்குங்க. அப்போது அதை நீங்கள் வந்து அடுத்த வாழ்க்கை you are spreading. அப்போது உங்களோட பாசிட்டிவிட்டியை வந்து நீங்கள் அடுத்த வாழ்க்கை நீங்கள் பரவும் இது பண்ணும்போது அப்போது அதுவும் கண்டிப்பாக அவள் என்ன மாதிரி இருந்தாலும் அவள் அந் உங்களோட வைப்ரேஷன் அவளை மாற்றிடும். இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி நீங்கள் பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதை நீங்கள் உணரலாம். நான் சொல்கிறத விட நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது அதோட பெனிஃபிட்ஸே அதோட ஹாப்பினஸ்ஸே வேறங்க. இப்போ நான் சொல்லி புரிஞ்சு நீங்கள் பண்ணுறதை விட நீங்கள் அது ஒவ்வொரு அடியும் நீங்களே அதை அனுபவிச்சேன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போது நான் சொல்கிறேன், மைசூர் பாக்கு சூப்பராக இருக்கும்பா, அதுவும் ஸ்ரீகிருஷ்ணா மைசூர் பாக்கு சூப்பர் சூப்பர் அப்படின்னு பத்து வாட்டி நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறேன். பட் அது யூஸ் இல்லை அன்லெஸ் you taste it. ஆமாம், அவள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு தான், நிஜமாவே ஸ்ரீ ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் வாயில் போட்டோன்னே கரையிறது. ஸோ எல்லாமே அப்படிதான். அப்போது நீங்கள் அதை வந்து பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது தான் அதை you will realise. So அதே அதனால தான் நான் அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் காட்ஸ் கிரியேஷனுங்க. இது நான் புதுசாக நான் ஒன்றுமே நான் சொல்லலை. எல்லாம் ஒன்றும் ஒரு ஒரு செடியாக இருக்கட்டும், ஒவ்வொரு செங்கலாக இருக்கட்டும், எல்லாமே காட்ஸ் கிரியேஷன். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் you have to give respect. அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கும்போது நீங்கள் ஒன் டைம் ரெஸ்பெக்ட் கொடுத்தேன்னா டென் டைம்ஸ் அது ரெஸ்பெக்ட் கொடுக்கும். That is very true. பஞ் பிரபஞ்சத்துக்கிட்ட பஞ்சபூதங்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரே ஒரு நாளைக்கு டெய்லி நீங்கள் வந்து அந்த பஞ்சபூதங்களையும் ஒரே ஒரு நாளைக்கு you just respect.
நீங்கள் எல்லாம் because நீங்கள் எங்கேயும் போக வேண்டாங்க, everything is available at home. உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கேயும் அலையணுங்கிறது இல்லை. ஃபயருக்கு அடுப்பு இருக்குது, அடுப்பு இருக்குது. சரி, அடுப்பு இல்லை அப்படின்னா ஊதுபத்தி இருக்குது. ஆச்சா, இல்லைன்னா விளக்கேற்றுறோம், இல்லை கேண்டில் ஏற்றுறோம். ஸோ எவ்ரி இது இது ஃபயர் எலிமெண்ட் ஆச்சா. ஏர், நம்ம ஃபஸ்ட்டு டெய்லி நம்ம மூச்சு வாங்குகிறோம். வெளியில் போனால் you are feeling that breeze, அந்த ஃபீல் அங்கே போய் நீங்கள் பேசலாம். ஸோ ஏர் ஏர் எலிமெண்ட் அங்கே வந்துடுறதா. வாட்டர் நம்ம குடிக்கிறோம், குளிக்கிறோம், எல்லாம் அந்த தண்ணி இருக்குது. அப்புறம் ஸ்கை, ஸ்கைக்கு நம்ம வெளியில் போய் நீங்கள் வானத்தை பார்க்கலாம். So sky, so every thing. மண்ணுங்கிறது earth, நீங்கள் நடக்கிறீங்களே அது எல்லாமே உங்களுக்கு எர்த்து. ஸோ இந்த மாதிரி அஞ்சு எலிமெண்ட்டும் இருக்குது. டெய்லி நம்ம இதை பார்த்து ஒரே ஒரு நாளைக்கு you just have a smile and thank them. அன்னைக்கு you see your difference. இந்த ஒரே ஒரு குட்டி எக்ஸசைஸ் தான் நீங்கள் பண்ணி பாருங்களேன். சுவாமி அது கேஸை பற்ற வைக்கும் போதும் ஒரு செகண்டு நம் நமஸ்காரம், ரொம்ப இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு you start your day, start your day. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் அஞ்சு எலிமெண்ட்டு, அஞ்சு எலிமெண்ட்டையும் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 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 thank பண்ணிவிட்டு you start your day. இந்த எக்ஸசைஸ் தான் நீங்கள் பண்ணி பாருங்களேன். ஹாப்பினஸ் எங்கே வருது பாருங்க. உங்கள் குட்டியே டிகி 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 அப்படி அப்படி கங்கை மாதிரி பாயுங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ஒத்துப்பேன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, அண்ட் then comment அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. So happy homes is always the best. Thank you.